அனைவருக்கும் வணக்கம். ராபர்ட் கியோசாக்கி வந்து ஒரு கோட் சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, a person can be highly educated and professionally successful but financial illiterate அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்காங்க. பட் வந்து அவங்க பணத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியலை. அதனால் பல தவறுகளை வந்து அவங்க பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஒரு கதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து நிறைய சொத்து இருக்குது, நல்ல ஃபேமிலி, நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் வந்து நல்லா போய்கிட்டு இருக்குது. வீட்டை அடமானம் வச்சு எக்ஸ்ட்ரா பணம் வாங்கி பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறாரு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து இன்சூரன்ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதுவுமே பண்ணலை. திடீர்னு ஒரு நாள் வந்து இறந்து போகிறாரு. அப்போ வந்து பேங்க்லேருந்து நெருக்கடி வருது. இவங்களால ஃபேமிலியில் இருக்கிறவங்களால அந்த வந்து லோனை கட்ட முடியல. அப்போ என்ன நடக்குதுன்னா, பேங்க் வந்து அந்த வீட்டை வந்து ஜப்தி பண்ணி இவங்க எல்லாத்தையும் வந்து வெளியேற்றிடுறாங்க. ஸோ இவர் வந்து நல்லா சம்பாதிச்சார். பட் வந்து சரியான சேமிப்போ சரியான முதலீடோ சரியான காப்பீடோ இல்லாததுனால அவருக்கு பின்னாடி அவர் குடும்பம் வந்து பெரிய பாதிப்பை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை எங்கேயெல்லாம் சேமிக்கிறோம், காப்பீடு எடுக்கிறோன்றது முக்கியம். ஃபினான்சியல் லிட்ரஸி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது மாதிரி முக்கியமான தகவல் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னுடைய வந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி தகவல் வந்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. Thank you.